திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார்களையும் மனமொழிமைகளால் பணிந்து போற்றி Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது தென் குரங்காடுதுறை. இது சோழ நாட்டு தென்கரை தலம். மக்கள் இன்னைக்கு அதை ஆடுதுறைன்னு சொல்றாங்க. சுக்ரீவன் வழிபட்ட தலம். கண்டராதித்தனுடைய மனைவியார் கட்டின கற்றடி தான் இது. சுவாமியுடைய திருநாமம் ஆபத் சகாயேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் பவளக்கொடி அம்மை. ஞானசம்பந்த பெருமானும் அப்பர் சுவாமிகளும் பாடல் பெற்றது. பல பதிகம் முன்னாடி முன் மண்டபத்துல கல்வெட்டுல இருக்குங்கிறதையும் பாக்குறோம். மறுபக்கத்துல பள்ளியறையும் பக்கத்துல அம்பாள் சன்னதி இருக்கு. அதுக்கு அடுத்தால சற்று உள்ளடங்கி புராண மண்டபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மற்றபடி பரிவாரத்துல இருக்கிற மாதிரி நால்வர், விநாயகர், சிவலிங்கம், அம்பாள், சுக்ரீவன் எல்லாம் சுக்ரீவன் அமைத்த ஒரு சன்னதியும் அதுல இருக்கு. விஸ்வநாதர், மயில் வாகனர், கஜலட்சுமி, நடராஜர் சன்னதி, சனீஸ்வரன், சூரியன், சந்திரன், நவக்கிரகம் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அடுத்த மண்டபத்துக்கு போகும்போது மேல் முகப்புல சுக்ரீவன் சுவாமியை வழிபடுறதும் பக்கத்துல சுவாமி ரிஷபாரூடரா காட்சி தருவதும் சுதையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். மூலவர் தரிசனம் நேர இருக்கு, திருமுறை கோயில் இருக்கு, கோஷ்டமூர்த்தங்கள்லாம் இருக்குது. சுவாமி கருவறை அகழி அமைப்புல இருக்குது. நாள்தோறும் 4 கால பூஜைகள் நடைபெறுகிறது. தென்கரை திரைமூர் நாட்டு திருக்குரங்காடுதுறை, பூபால குலவல்லி வளநாடு திரைமூர் நாட்டு குரங்காடுதுறை அப்படின்லாம் கல்வெட்டு பாண்டியர் காலத்துல குறிக்கப்பட்டிருக்கு. சுவாமியை குரங்காடுதுறை மாதேவர் அப்படின்னு கல்வெட்டு குறிப்பிடுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, இப்போ இந்த பதிகத்தோட பொருளை பார்க்கலாம். முதல்ல பதிக வரலாறு. திருஞான சம்பந்த பெருமான் திருவிடைமருதூரை வழிபட்டு பாடி திரு நாகேஸ்வரத்துக்கு பணிந்து அங்கிருந்த பல நற்பதிகள்லாம் நன்னி அதுக்கப்புறம் குரங்காடுதுறையை அணைந்து உலகனார் குறைகடல்களை பெருங்காதலால் பேணிய இன்னிசை பெருக அருள் செய்தது இந்த அருங்கலை நூல் திருப்பதிகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது முதல் பாடல் பரவக்கெடும்.
பரவ கெடும் வல்வினை பாரிடம் சூழ இரவில் புறங்காட்டு இடை நின்று எரியாடி அரவச்சடை அந்தணன் மேய அழகார் குரவ பொழில் சூழ் குரங்காடு துறையே என்பது முதல் பாடல். பரவுதல் அப்படின்னா நமக்கு தெரியும், பாடிக்கொண்டே இறைவனை வழிபடுவது அப்படின்னு சொல்லிட்டு. பூத கணங்கள்லாம் சூழ இரவுல சுடுகாட்டில் நின்று எரியாடக்கூடியவரும், இந்த அரவண என்னது நாகம், அதை அணிந்த ஜடையினை உடைய அந்தணனும் ஆகிய சிவபெருமானுடைய குறாமர பொழில் சூழ்ந்த அந்த குரங்காடு துறையை பரவினால் வலிய வினைகள் எல்லாம் கெட்டு ஒழிந்த. வினைகளால்தான் நமக்கு பிறவி, வினைகளாலதான் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள், அது மனக்கவலை, உடல் நோய், எத்தனையோ வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் எல்லாமே எதனால வருதுன்னா வினையாலதான். அப்ப அந்த வினைகள்லாம் கெட்டு ஒழியும் அப்படின்னு இந்த பதிகத்துல அழகா சொல்றாரு. இதுல நம்ம என்ன செய்யணும்னா, குரங்காடுதுறைன்னு கடைசி வரியில இருக்கு இல்லையா, அந்த ஏ அப்படிங்கிறத விட்டுட்டு குரங்காடுதுறை அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டு மேல் வரிக்கு போயிடணும். குரங்காடுதுறை பரவ வல்வினை கெடும் அப்படின்னு கொண்டு கூட்டிக்கிட்டோம்னா பொருள் புரியும். அடுத்து இதுல பாரிடம் அப்படின்னு ஒரு சொல் வருது இல்லையா, அந்த பாரிடம் அப்படிங்கிறது பூதகணங்களை குறிக்குது. எரி ஆடி, ஆடி அப்படிங்கிறது பெயர் சொல், சுவாமியை குறிக்குது. அதே மாதிரி அந்தணன் அப்படிங்கிறது அறவாளி அந்தணன் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அதுவும் சுவாமியை தான் குறிக்குது. அடுத்து மேய அப்படின்னு ஒரு சொல் வருது இல்லையா, அந்த மேயங்கிற சொல்லுக்கு எழுந்தருளிய அப்படின்னு பொருள். மூன்றாவது வரியில வருதுல, அதுக்கு விரும்பி எழுந்தருளிய வச்சுக்கலாம், விரும்பிய அப்படின்னு வச்சுக்கலாம். புறவம் அப்படின்னு நாலாவது வரியில வருதுல, அது புறா மரத்தை குறிக்குது. அதற்கு அடுத்தாற் போல அந்த பரவுதல்னு நமக்கு தெரியும், சுவாமி முன்னாடி நின்று துதி பாடுதல், அது பரவுதல். அப்ப அந்த நம்ம வாக்கு பணியை செய்வதால் அந்த வாக்குக்கு மனமும் இயணும், மனம் ஒருநிலைப்பட்டாதான் பாடல் பாட வரும், நம்ம உடம்பும் ஒத்துழைக்கணும். ஆக இது கிட்டத்தட்ட வாக்குன்னு எடுத்துட்டாலும் இது ஒரு முக்கரண வழிபாடுதான். அப்படி பண்ண பண்ண நம்முடைய மூவினைகளும் நீங்கும் என்று அழகாக சொல்லப்பட்டது. சரி, இனி இரண்டாம் பாடல். விண்டார் புறமூன்றும் எரித்த விமலன் இண்டார் புறங்காட்டிடை நின்று எரியாடி வண்டார் கருமென் குழல் மங்கையோர் பாகம் கொண்டான் நகர்போல் குரங்காடு துறையே என்பது பாடல்.
அவரோட பகை பூண்டவர்கள் யாரு? திரிபுர அசுரர்கள். அந்த முப்புறங்களையும் எரித்து அழித்த விமலன். விமலன்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா, இயல்பாகவே பாசங்கள் நீங்கியவருங்கிற அவருடைய அந்த எண் குணத்துக்குள்ள பொருள் தான். சுவாமியை வந்து விமலன் சொல்லலாம், நிமலன், அமலன், நின்மலன் எல்லாமே சொல்லலாம். சரி, அது மட்டும் இல்லாம அந்த இண்டார் புறங்காடுன்னு வருது இல்லையா, இண்டங்கொடிகள்லாம் படர்ந்த சுடுகாட்டில் நின்று எரி ஆடுபவரும், வண்டுகள்லாம் மொய்க்கக்கூடிய மெல்லிய கூந்தலை உடைய உமையம்மையை ஒரு பாகமாக உடையவரும் ஆகிய சிவபெருமானுடைய நகர் எது என்றால் குரங்காடுதுறை என்று இரண்டாவது பாடலிலே சுவாமியுடைய அந்த முப்புறம் எரித்த செய்கையை நமக்கு சொல்லிட்டு, அம்பாளோட சுவாமி இருக்கிறதையும் சொல்லி, சுவாமி எரி ஆடுவது அவர் தான் ஐந்தொழிலும் செய்யறாருங்கும் போது அந்த நடனம் வந்து அவருக்கு ஐந்தொழிலை குறிப்பது. அதனால அந்த எரி ஆடுதல் அப்படிங்கிறது சுவாமி வந்து அந்த அழித்தலை செய்யணும், ஒடுக்கத்தை செஞ்சாதான் திருப்பி படைக்க முடியும், அதை செய்யறாரு அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டுது. விமலன் என்றால் மலம் இல்லாதவன். அதான் அந்த எட்டு குணத்துல ஒண்ணு, இயல்பாகவே பாசங்கள் நீங்க நமக்கு இருந்து நீங்கும். நாமளும் சித்து பொருள், அவரும் சித்து பொருள், நமக்கு இருந்து நீங்கும், அவருக்கு இயல்பாவே நீங்கிரும். சரி, அந்த மென்குழல் மங்கை அப்படிங்கிறது இந்த தலத்துல அம்பாளுடைய திருப்பெயராகவும் கொள்ளலாம், இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கொண்டான் அப்படிங்கிற சொல் வந்து கொண்ட சிவபெருமான் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. சரி, இனி மூன்றாம் பாடல். நிறைவில் புறங்காட்டிடை நேரிழையாளோடும் நேரிழையோடும் இறைவில் எரியான் மழுவேந்தி நின்றாடி மறையின் ஒலி வானவர் தானவர் ஏத்தும் குறைவில் அவன் ஊர் குரங்காடு துறையே அப்படிங்கிறது பாடல். இப்ப அந்த பாடலுக்குள்ள கருத்தை பார்க்கலாம். நிறைதல் இல்லாத அந்த சுடுகாட்டுல நின்று அழிவில்லாத அந்த எரியை கையில் ஏந்தி கொண்டு மழுவும் ஏந்தி கொண்டு உமையோடு இல்லையா, உமாதேவியோடு ஆடக்கூடியவர். வேத ஒலியால, அதான் மறையின் ஒலி வருதுல, வேத ஒலியால வானவர்ங்கிறது தேவர்களையும் தானவர் அப்படிங்கிறது அசுரர்களையும் குறிக்குது. வேத ஒலியால் தேவர் அசுரர்களால் ஆகியோரால் தொழப்படக்கூடிய குறைவில் அவன். அவரை வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் குறைவிலா நிறைவேன்னு போற்றுதாரு, மணிவாசக பெருமானும் குறைவிலா நிறைவேன்னு போற்றுதார். அதுதான் இவரும் குறைவில் அவன் அப்படின்னு சொல்றாரு.
சரி, ஆக அப்படி குறைவற்றவனும் ஆகிய சிவபெருமானுடைய ஊர் எது என்று பார்த்தால் திருக்குரங்காடுதுறை. இப்போ நிறைவில் குரங்காடு முதல் வரியில எல்லார் புறனும் தான் கண்டு உலகத்து மன்பதைக்கெல்லாம் தானாய் தன் புறம் காண்போருக்கு காண்பறியாதுன்னு புறநானூர்ல வருமா. அதாவது இந்த புறங்காடு வந்து இனி வரும் பணத்துக்கு இங்க இடம் இல்லைன்னு சொல்லாம, அதாவது எப்போதுமே நிறைதல் இல்லாதது, அன்னன்னைக்கு யார் விதி முடிஞ்சதோ அவங்க மட்டும்தான் நாங்க போவாங்க அப்படிங்கிறதுனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சரி, இறைவில் அப்படின்னு ரெண்டாவது வரியில வருதுல, இறைவு அப்படின்னா இறைதல், அழிதல், இல்லைன்னா இல்லாத. எரியான் அப்படிங்கிறது கையில நெருப்பை ஏந்திக்கக்கூடிய பெருமானை உணர்த்துகிறது. சுவாமி ஏந்திருக்க தீக்கு வந்து என்றுமே அழிவே கிடையாது. ஆடி அப்படிங்கிறது சிவபெருமானை தான் குறிக்குது. நெருப்ப கையில வச்சுட்டு ஆடுறாரு இல்லையா, அதனால அது அவருக்கு வந்து ஆடிங்கிறது பெயர் சொல்லா இருக்கு. நெருப்பும் கையில வச்சிருப்பாரு, மழுவும் கையில வச்சிருப்பாரு. சரி, அப்ப குறைவில் அவன் அப்படிங்கிறது, குறைவில்லான் அப்படிங்கிறது குறைவிலா நிறைவினன் அப்படிங்கிறத உணர்த்துது. சுவாமி நல்ல பரிபூர்ணமான ஒரு நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. சரி, இனி நான்காம் பாடல். விழிக்கும் முதல் மேல் ஒரு வெண்பிறை சூடி தெளிக்கும் புறங்காட்டிடை சேர்ந்து எரியாடி பழிக்கும் பரிசே பலி தேர்ந்தவன் ஊர் பொன் கொளிக்கும் புனல் சூழ் குரங்காடு துறையே என்பது. விழிக்கும் முதல் முதல் நெற்றி, வெளியே உடைய நெற்றியின் மேல் தலையோட முன்பாகத்துல பிறையை சூடி ஒலிக்கக்கூடிய சுடுகாட்டை அடைந்து எரியாடி எல்லோரும் பழித்து உரைக்க கையில ஒரு கபாலத்தை வச்சுக்கிட்டு பலி ஏற்றி திரியக்கூடிய பெருமானது ஊர் எது என்றால் பொன் கொளிக்கும் காவிரி நீரால் சூழப்பட்ட குரங்காடுதுறை. பொன் கொளிக்குங்கிறது நமக்கு பாட்டிலேயே வந்துருது. புனல் வர்றது காவிரியை குறிக்கும். புனல் சூழ்கிறது காவிரியால் சூழப்பட்ட குரங்காடுதுறை என்ற தலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. விழிக்கும் முதல் மேல் அப்படிங்கிறது இந்த நெற்றிக்கண் இல்லையா, அக்கினி, அது அது இப்படி திறக்கும் இல்லையா, அந்த நெற்றியோட மேல் இடத்துல பிறை முதல் வண்ணமாகி நின்று அழகா அதை வந்து சுவாமி பிறை சூடி இருக்காரு அப்படின்னு சொல்லி அதை பிறை சூடி ஆடி தேர்ந்தவனூர் குரங்காடுதுறைன்னு இயைத்து கொண்ட பொருள் புரியும். தெளிக்கும் அப்படிங்கிறது ஒலிக்கும் அப்படிங்கிற ஒரு சொல் பொருள் தருது. ரெண்டாவது வரியில இருக்கு இல்லையா, தெளிக்கும்னா ஒலிக்கும்னு அர்த்தம்.
அப்புறம் பழிக்கும் பரிசு இல்லையா, பலியேற்கின்றோம் என்று பலியேற்கின்றான் என்று அப்படின்னு வருது இல்லையா. அவர் வந்து சாமிக்கு இதெல்லாம் தேவை, அவர் எதுக்கு இப்படி எல்லாம் பலியேற்கிறார் அப்படின்னு அவருக்கு ஒரு பழி தானே வருது, அதை சொல்றோம். அடுத்து பொன் கொளிக்கும் புனல்ங்கிறது பொன்னியாகிய காவிரி நீரை குறிக்கிறது. சரி, ஆக பெருமான் வந்து பஞ்சகிருத்தியம் அவர் தான் பண்றாரு. அதனால அந்த சுடுகாடு ஆடுறாருங்கிறது அந்த ஊழி காலத்துல எல்லாம் அழிஞ்ச இடத்துல சுவாமி ஆடுறாரு இல்லையா, அதுதான். அப்புறம் வந்து நம்மகிட்ட இருக்க ஆணவத்தை எல்லாம் கேட்கறதுக்கு தான் அவர் வந்து கையில கபால பாத்திரம் ஏந்தி கொண்டு பிச்சாடனரா வாராரு. அவருக்கு சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் வேதம் போற்றுது. அவர் ஐஸ்வர்யேஸ்வரர், அவருக்கு எல்லாமே இருக்கு, அவர் குறைவில்லா நிறைவு இல்லையா, செல்வன் அப்படி அவரை சொல்லிட்டே போலாம் நம்ம. பரிபூரணன் நல்லா சொல்லலாம். அதனால அவருக்கு வந்து எதுக்காகவும் தன் பொருட்டு அவர் வந்து கையில கபாலம் ஏந்திட்டு வரல, நம் பொருட்டு தான் வருகிறார். சரி, இப்போது நான்காம் பாடல் முடிந்தது. இனி ஐந்தாம் பாடல். நீரார் தரு மேனியன் நெற்றியோர் கண்ணன் ஏறார் கொடி எம் இறை ஈண்டு எரியாடி ஆறார் சடை அந்தணன் ஆயிழையாள் ஒரு கூரன் ஒரு கூறான் நகர்போல் குரங்காடு துறையே அப்படிங்கிறது பாடல். நீரார் தரு மேனி, அதாவது நீரு பூசிய மேனியன் இல்லையா, திருவெண்ணீற்ற மேலெங்கும் பூசியிருக்கார், கங்காளன் பூசும் கவச திருநீரும். அடுத்து நெற்றியோர் கண்ணங்கிறது நெற்றிக்கண் அவருக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா, நெற்றிக்கண் அக்னி, வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் வந்து அக்னி. அந்த மூணாலதான் அந்த உலகத்துல ஒளியே கிடைக்கும். பகல்ல சூரியனாலையும் இரவுல சந்திரனாலையும் அக்கினி எப்போதும் விளக்கேத்துற நேரம், ஹோமம் பண்ற நேரம், பூஜை பண்ற நேரம் எல்லாத்துக்கும் அக்கினி தேவை. சமையல் பண்ண எல்லாத்துக்குமே நமக்கு அக்கினி தான். எல்லாமே சாமிகிட்ட இருந்தா நமக்கு கிடைக்கும். சரி, அதை சொல்லியாச்சு. அடுத்து ஏறார் கொடி அப்படின்னா ஏறுன்னா என்னது, ரிஷபம். அதனால விடை கொடியை உடையவர். ஆர்னா நிறைதல். அதுக்கடுத்தால என்ன சொல்லியாச்சு, விடை கொடியை உடையவராக இருக்கக்கூடிய தலைவர் மிகுதியான தீயில நின்று ஆடுவார். அவரே நெருப்பு சொரூபம். அதனால அவரால எவ்வளவு பெரிய நெருப்புல இருந்தும் ஆட முடியும். அடுத்து ஆறார் சடை அப்படின்னு சொன்னது கங்கையை ஜடையில வச்சிருக்காரு இல்லையா கங்காதர மூர்த்தி, அதை சொல்லுது. அடுத்து அந்த நாணன் இல்லையா, அந்தணன் ஆயிழையாள் வருது.
சுவாமி கருணையாளன். அப்புறம் ஆயிழையாள்ங்கிறது அம்பாளை குறிக்குது. அதனால அம்பாளை ஒரு பாகத்துல வச்சுக்காரு, உமைய ஒரு பாகனாக. ஆயிழையாள் ஓர் கூறான் அப்படிங்கிறது மங்கை பங்கனாக உமையொரு பாகனாக இருப்பதை குறிக்கிறது. அந்த பெருமானுடைய நகர் எது என்றால் குரங்காடுதுறை என்று சொல்லப்பட்டிருக்கு. சரியா? சரி, ஆறு அப்படிங்கிறது ஆறார் சரின்னா ஆறுனா கங்கைன்னு நம்ம பார்த்துட்டோம். ஆயிழையாள் ஒரு கூறான்னா மங்கை பங்கன் பார்த்துட்டோம். சரி, இனி ஆறாவது பாடல். நளிரும் மலர் கொன்றையும் நாறு கரந்தை துளிரும் சுளவி சுடுகாட்டு எரியாடி மிளிரும் அறவார்த்தவன் மேவிய கோயில் குளிரும் புனல் சூழ் குரங்காடு துறையே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, குளிர்ந்த கொன்றை மலர், நளிரும்னா குளிரும் அர்த்தம். அதனால குளிர்ந்த கொன்றை மலர். அடுத்தால என்ன சொல்லிருக்கு? நாறு கரந்தை இல்லையா, கரந்தை துளிர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சிவகரந்தை தளிர், அதையும் வச்சு அதெல்லாம் கலந்து அணிந்து சுடுகாட்டுல எரியாடும் அழகனாக மிளிரும் அப்படின்னா விளங்கக்கூடிய பெருமான் அவர் என்ன சொல்ற, பாம்பை இடையில் கட்டி இருக்கிறார். கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றின்னு படிச்சிருக்கோம் இல்லையா, அதை நினைச்சு பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட சிவபெருமான் மேவிய கோயிலை கொண்டது குளிர்ந்த நீரால் நிரப்ப சூழப்பட்ட குரங்காடுதுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிளிரும்னா விளங்கும்னு அர்த்தம், சுலவினா சுற்றின்னு அர்த்தம். சரி, ஆக நல்ல குளிர்ந்த கொன்றை மலரும் மனம் வீசக்கூடிய சிவகரந்தை தளிர் இதெல்லாம் கலந்து அணிந்து சுடுகாட்டுல எரியாடக்கூடிய நின்றாடும் அழகராகிய பெருமான் நாகத்தை இடையில் கட்டியவர். அவர் கோயில் கொண்டது குளிர்ந்த நீரால் சூழப்பட்ட குரங்காடுதுறை என்று சொல்லப்பட்டது. சரி, இனி அடுத்த பாடலை பாருங்க, நமக்காகவே பாடி கொடுத்திருக்காரு. பழகும் வினை தீர்ப்பவன் பார்ப்பதியோடும் முழவம் குழல் மொந்தை முழங்க எரியாடும் அழகன் அயில் மூவிலை வேல் வலனேந்தும் குழகன் நகர் போல் குரங்காடுதுறையே என்பது பாடல்.
சரி, இப்ப பாடலோட பொருளை சிந்திக்கலாம். பழகும் வினை அப்படின்னா பிறவிதோறும் உயிரை இடைவிடாமல் தொடர்ந்து பழகக்கூடிய வினை. சரி, அத சொல்லி அடுத்தால என்ன சொல்லியாச்சு? பார்ப்பதி. பார்ப்பதினா பார்வதி தேவியார். அவர் அம்மையோட சேர்த்து இருந்து என்னதெல்லாம் முழவு, குழல், மொந்தை இந்த மாதிரி வாத்தியங்கள்லாம் அந்த இசைக்கருவிகள்லாம் முழங்க ஒலிக்க இடுகாட்டுல முழங்கக்கூட தீயில நின்று எரியாடக்கூடிய அழகன் அவர். அவர்கிட்ட என்ன இருக்கா? கூரிய மூவிலை வேல் இல்லையா, கூர்மையான அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. மூவிலை வேல்ங்கிறது திரிசூலத்தை குறிக்கும். சரி, அயில்ங்கிறது கூர்மையை குறிக்கும். அயில் மூவிலை வேல் கூர்மையான திரிசூலத்தை குறிக்குது. சரி, அத வெற்றிக்கு அடையாளமாக ஏந்தக்கூடிய புழகன் அப்படின்னா இளையோன்னு அர்த்தம். சுவாமிக்கு முதுமையெல்லாம் கிடையாது. அதனால அந்த இளையோன் ஆகிய சிவபெருமானுடைய நகர் எது என்று கேட்டால் குரங்காடுதுறை என்று சொல்லியிருக்கு. நம்ம வினையை ஆக்குவோம், சுவாமி வினையை நீக்குதார். அதான் பழகும் வினை தீர்ப்பவன் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லி. நம்ம வினை சேர்க்கிறதே நம்ம வேலை, வினை நீக்கிறதே அவர் வேலை. சரி, இனி அடுத்து எட்டாவது பாடல். வரையார்த்தெடுத்த அவரக்கன் வலி ஒல்க நிறையார் விரலால் நெறித்திட்டவன் ஓராம் கரையார்ந்து இழி காவிரி கோல கரைமேல் குறையார் பொழில் சூழ் குரங்காடு துறையை என்பது எட்டாவது பாடல். வரைனா நமக்கெல்லாம் தெரியும் மலை. அதுல இந்த இடத்துல என்னது? கைலை மலையை குறிக்குது. அத ஆரவாரத்தோடு பெயர்க்க முற்பட்ட அரக்கன்கிறது ராவணனை குறிக்கிற எட்டாவது பாடல். அதனால அவனுடைய வலிமை கெடுமாறு காலில் அமைந்த விரலால என்ன செய்யறாராம்? அப்படி நெரிச்சார். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய ஊர் எதுன்னா கரையை பொருந்தி ஓடி வரக்கூடிய காவிரி ஆற்றின் அழகான கரை மேல் ஒளி பொருந்திய பொழில்கள்லாம் சூழ்ந்திறங்கக்கூடிய குரங்காடுதுறை என்று சொல்கிறார். சரி, இதுல ஒல்க முதல் வரியில ஒரு ஒல்கன்னா தளரன்னு அர்த்தம். அவனோட வலிமை கெடுமாறு தளருமாறு செஞ்சதை சொல்லுது. கோலம்னா அழக குறிக்குது. நெறி திட்டவனா நெறிய வச்சாரு அப்படின்னு அர்த்தம். வரலாறு அழுத்தி நெறிய வச்சாரு அப்படின்ட்டு. குறை அப்படின்னா கடைசி வரியில வருது இல்ல, குறையார் பொழில்னு வருது இல்ல, குறைனா ஒளி, நல்ல ஒளி பொருந்திய பொழில். அந்த பொழில்லாம் இருந்தா மரங்கள் இருக்கும். மரம்னு இருந்தா இந்த வண்டு, தேனி, இந்த மாதிரி பூச்சிகள் எழுப்பக்கூடிய ஒலியும் பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலியும் இருக்கும். சரி, அந்த காற்று அடிக்கும்போது தாவரத்துல இருந்தும் ஒரு சப்தம் வரும், அது அசைறதுனால.
சரி, இனி 9ஆம் பாடல். நெடியானோடு நான்முகனும் நினைவொண்ணா படியாகிய பண்டங்கள் நின்று எரியாடி செடியார் தலையேந்திய செங்கன் வெள்ளேற்றின் கொடியான் நகர்போர் குரங்காடு துறையே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்லிருக்க, நெடியான் அப்படிங்கிறது திருமாலை குறிக்குது. அதுக்கப்புறம் நெடியானோட நான்முகன் சொல்லியாச்சு, பிரம்மன். நினைவொண்ணா படி இல்லையா, நினைக்க முடியாதபடி அந்த தன்மையில இருக்கிறார் சுவாமி, அந்த இயல்புல இருக்கிறாரு. பாண்டரங்க கூத்தை ஆடியவராக இருக்கிறார் பெருமான். அப்புறம் எரியில் நின்று ஆடுபவராக இருக்கிறார், நெருப்புல நின்று ஆடுறார். அந்த பாண்டரங்கன் அப்படிங்கிற பண்டங்கன் அப்படின்னு சொல்லலாம். அந்த கூத்தை அவர் ஆடுறதுனால பசுபதி பட்டரங்கா என்றேன் நானேன்னு அப்பர் சுவாமியின் திருத்தாண்டகத்துல சொல்றார். செடியார் தலை அப்படிங்கிறது பிரம்ம கபாலம், அதாவது முடை நாற்றம் வீசுதான் அந்த கபாலம், செடினா நாற்றம். அந்த பிரம்ம கபாலத்துல அதை ஏந்திய இல்லையா செங்கன் வெள்ளேற்றின் கொடி, நல்ல சிவந்த கண்களை உடைய, சின்ன குறிப்பு உணர்த்தக்கூடிய சிவந்த கண்களை உடைய வெள்ளை விடையை, விடைன்னா அது ரிஷப வாகனம், அது அதாவது சேன்னு சொல்லலாம், எருதுன்னு சொல்லலாம், காளைன்னு சொல்லலாம், ரிஷபம் சொல்லலாம். ஆக அந்த இத வந்து என்ன செஞ்சிருக்காங்க, விடைய வந்து அந்த அந்த எருதோட வடிவத்தை, காளையோட வடிவத்தை எதுல இருக்கு சுவாமிக்கு, நமக்கு கொடியும் நந்தி கொடி தானே, அதனால சொல்றாங்க அந்த வெள்ளை விடையை எழுதிய கொடியை உடையவர் அப்படின்னு சொல்லி நம்ம 5வது பாட்டுலையும் முன்பு பார்த்தோம், திருப்பி 9வது பாட்டுலையும் அந்த கொடியை பத்தி வருது. சரி, அப்ப சிவந்த கண்களை உடைய வெள்விடையை கொடியாக உடையவர், அவருடைய நகர் எது என்றால் குரங்காடுதுறை என்று சொல்லியிருக்கிறார். இனி துவராடைய வேடமலா சமன் கையர் கவர்வாய் மொழி காதல் செய்யாதவன் ஊராம் நவையார் மணிப்பொன் அகில் சந்தனம் உந்தி குவையார் கரைசேர் குரங்காடு துறையே என்பது பாடல். துவராடை அணிந்த பௌத்தர்கள், அது எல்லா பதியத்திலும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம், அது போத்திருப்பாங்க அப்படின்ட்டு. வேடமல்லாத வேடம் பூண்ட சமணர்கள், நெறியெல்லாம் நெறிய பின்பற்றுதாங்க, வேடமல்லாத வேடத்தோட திகம்பரராகவும் இருப்பாங்க.
வெற்றரையர் வெற்றுரையர் அப்படிம்பாரு ஞானசம்பந்த பெருமான். அவரும் அந்த கீழோர்களாகிய இந்த ரெண்டு பேரும் கீழோர்கள்னு சொல்லி அவங்க பேசக்கூடிய ஐய உரைகளை விரும்பாத சிவபெருமானோட ஊர் எதுன்னு பார்த்தா மலைகள்ல இருந்து சிதைந்து வந்த மணிகள், பொன், அகில், சந்தனம் இது எல்லாத்தையும் உந்தி வந்து குவியலாக கரையில சேர்க்கக்கூடிய காவிரி கரையில உள்ள குரங்காடுதுறை என்ற தலம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். கையர் அப்படின்னா கீழ்மக்கள்னு அர்த்தம். சமன் கையர், அதாவது துவர் ஆடையர் அப்படிங்கிறது பௌத்தர்களையும், வேடமலா சமன் அப்படிங்கிறது சமணர்களையும், கையர் அப்படிங்கிறது கீழானவர்கள், கீழ்மக்கள் இல்லையா அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. அடுத்து என்ன சொல்லியிருக்கு? கவர்வாய் மொழின்னு வருது இல்லையா, கவர்த்த, அதாவது ஐயத்தை விளைக்கக்கூடிய பேச்சு தான் அவங்க ரெண்டு பேரோட பேச்சு. எந்த தெளிவும் கிடையாது அவங்கள்ட்ட. கடவுள் உண்டா இல்லையா, உயிரை பத்தின விஷயங்கள், கடவுளுக்கு உயிருக்கும் இடையில எது தடையா இருக்கு, அந்த தடை நீங்க நம்ம என்ன செய்யணுங்கிறதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட சரியான பதில் கிடையாது. அதான் அவங்க என்ன பேசினாலும் ஐயந்தான் இருக்கும். அதனால அத ரெண்டாவது வரியில சொல்லிட்டு மூன்றாவது வரியில நவை இல்லையா, நவையார் மணி அப்படின்னு சொல்றதுல சிதைவுங்கிற பொருட்டா நிக்குதான். அப்படியே எல்லாம் நிறைய பொருட்கள்லாம் சிதைந்து மலையில இருந்து சிதைஞ்சு வந்த மணிகள், பொண்ணு, அகிலு, சந்தனம் எல்லாத்தையும் உந்தி கொண்டு வந்து குவியலா கரையில குவிச்சிருக்கக்கூடிய காவிரி கரையில இருக்கக்கூடிய குரங்காடுதுறை தான் அந்த சிவபெருமானுடைய ஊர் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி நிறைவு பாடல். நல்லார் பயில் காழியுள் ஞான சம்பந்தன் கொல்லேர் உடையான் குரங்காடு துறைமேல் சொல்லார் தமிழ் மாலை பத்தும் தொழுதேத்த வல்லார் அவர் வானவரோடு உறைவாரே அப்படின்னு சொல்றார். நல்லவர்கள் வாழக்கூடிய காளியில தோன்றிய ஞான சம்பந்தன் கொல் ஏற்றை ஊர்தியாக உடைய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய குரங்காடுதுறை மேல பாடிய தமிழ் மாலை என்று சொல்லக்கூடிய இந்த 10 பாடல்களை, பதிகத்தை, ஒரு பதிகம் அல்லது 10 பாடல்கள், அது தமிழ் மாலைன்னு சொல்றோம். அதை பாடி யாரெல்லாம் தொழ வல்லவர்களோ அவங்க வானவர்களோடு உறைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. வானவர்னா யாருன்னா வீட்டுலகை அடைந்தவர்கள், ஏற்கனவே முக்தி அடைந்தவர்கள். சரி, நல்லாருங்கிறது ஞானியரை குறிக்கிறது. கற்றவர்கள் பணிந்தேத்தும் கழுமலத்துள் ஈசன் தன் கழல் மேல் நல்லோர் நற்றுணையாம் பெருந்தன்மைன்னு இதுக்கு முந்தியும் அவர் பாடியிருக்கார் ஞானசம்பந்த பெருந்தகை. சரி, உறைவார் அப்படின்னா வாழ்வார்னு அர்த்தம் இல்லையா?
உறைவார்னு பாட்டு வந்து முடியுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். சரி, அப்படி யாரெல்லாம் இந்த பதிகத்தை பாடுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக முக்தி கிடைக்கும் என்பது தெளிவாக இதிலே உணர்த்தப்பட்டுள்ளது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வாழ்த்து பாடலை பாடி இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை ஆர்வமோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள் மற்றும் அன்பர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி, கற்றலின் கேட்டல் நன்று என்பதற்கேற்ப இதை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.